வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். Higgs boson fitness one zero two zero இது ஒரு ஆர்கானிக் அல்க்லைன் குள்ளக்கார் ஃபுட்டு. இந்த fitness one zero two zero health மிக்ஸில் கலந்துள்ள மூலப்பொருட்கள்: குள்ளக்கார் அரிசி, கருப்பு கவுனி அரிசி, பாரம்பரிய அரிசி நூற்றி எட்டு வகைகள், கொடம்புளி, கொத்தமல்லி, மிளகு, சீரகம், உப்பு, எலுமிச்சை, பால் பெருங்காயம், மருதம்பட்டை, பூண்டு, இன்னும் சில பொருட்களும் கலந்துள்ளன. இந்த fitness one zero two zero health மிக்ஸின் பயன்கள்: ஊளைச்சதையை கரைத்து உடலை சமநிலைப்படுத்தும் அற்புத உணவு. இந்த Higgs boson fitness one zero two zero health மிக்ஸை தயாரிப்பது எப்படி? ஒரு கப்பு குள்ளக்கார் கஞ்சி மாவு, ஆறு கப் தண்ணீர் சேர்த்து பதினைந்து அல்லது இருபது நிமிடம் நன்கு வேக வைக்க வேண்டும். பிறகு இதை நாம் சில துணை உணவுகளோடு உட்கொள்வது சிறப்பு. பிரண்டை துவையல், சுண்டக்காய், சுரக்காய் கஞ்சியுடன் சேர்த்து சாப்பிட எளிதில் எடை குறையும், உடல் சமநிலை அடையும். வேண்டுபவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். Higgs boson.